ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு டேஸ்ட்டாக உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வடை தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் குறைவான எண்ணெயில் நீங்கள் எல்லோரும் ஒரு 100 கிராம் எண்ணெய் இருந்தால் போதுங்க, இந்த வடையை சூப்பராக வந்து செஞ்சிடலாம். அதுவும் எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க. அந்த 100 கிராம் எண்ணெயிலேயே நீங்கள் 50 கிராம் மிச்சம் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து போதுங்க. எதில் பண்ணேன் அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, பணியாரக்கல் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரொம்ப சிம்பிளாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துடலாங்க. உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் வந்து நீக்கிடுங்க. தோல் வந்து லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி சுரண்டுனீங்க அப்படின்னாவே சூப்பராக வந்து வந்துடும். ஏன்னா நம்ம தோல் வந்து நீக்கினா தான் இந்த வடைக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தோலெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி சூப்பராக வந்து நீங்கள் லைட்டாக மேலே வச்சு இப்படி சுரண்டுனீங்கனாவே மேலே உள்ள அந்த தோலெல்லாம் வந்துடும். அதேமாதிரி ரொம்ப அழுத்திடாதீங்க, கீழே வந்துட்டு நம்மளுக்கு வந்து அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மேலே சுரண்டுனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். இப்போ நாம் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா தோலெல்லாம் வந்து நீக்கியாச்சுங்க. நீக்கினதுக்கப்புறம் நல்லா உருளைக்கிழங்கு முதல்ல வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து மண்ணில் விளையிறனால நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் வந்து நீக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நீங்கிரும். அதே மாதிரி நம்ம தோல் நீக்கினதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நம்ம வந்து கேரட் துருவல் இருக்கு இல்லையா, அந்த கேரட் துருவலில் வச்சு நாம் வந்து துருவி எடுத்துக்கணுங்க. அரைக்கெல்லாம் வேண்டாங்க, இந்த மாதிரி துருவினாவே வந்து போதும். இங்கே பாருங்கள், சூப்பராக இதை வந்து நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா வடைக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி நாம் வந்து எல்லா கேரட்டுகளையும் வந்து துருவியாச்சு. உங்களுக்கு வந்து நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் நிறையா வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நம்மளுக்கு வந்து தேவையே படாதுங்க. நீங்கள் வந்து பார்க்க தானே போகிறீங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம எல்லாத்தையும் திருவினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. இது வந்து நீங்கள் பெரட்டின உடனே வந்து செய்ய ஆரம்பிச்சிடணுங்க. இல்லைனா இது தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஏன்னா உருளைக்கிழங்குல பொதுவாகவே வந்து இந்த தண்ணி சத்து வந்து நிறையா இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடலை மாவு இதையும் வந்து நம்ம அது கூடயே வந்து எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்றா வந்து கலந்து விட்டுடலாம். நீங்கள் வந்து இப்படி கலக்கும் போதே உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கோட தண்ணி வந்து இறங்கிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெரட்டின உடனே டக்குன்னு வந்து பண்ணிடுங்க. இல்லைன்னா நிறைய தண்ணி ஆகிட்டு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ அந்த உருண்டை வந்து இதுலேயே பிடிக்க முடியாது. இன்னும் தண்ணியாச்சு அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்கவே முடியாதுங்க உருண்டை. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து போட்டுட்டோம். இப்போ நல்லாவே நம்ம வந்து இதை ஒன்று கூடி பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இங்கே பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சுக்கிறோங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணி நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, தண்ணி விடும் அப்படிங்கிறதுக்காக. அதனால கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா எவ்வளோ தூரம் கெட்டியாக வந்து பிசைய முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கிறோங்க. இப்போ நாம் இந்த மாவு போட்டு பிசைஞ்சாச்சுங்க. இதுக்கப்புறம் நாம் இதுக்கு தேவையான காரம்லாம் சேர்க்குறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்துட்டு இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கீரை இருந்தால் கூட கீரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கீரை வந்து போடலை, கொத்தமல்லி தான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கொத்தமல்லியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸில் கட் பண்ணி அதில் வந்து போட்டுக்கோங்க. வடைக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கொத்தமல்லி தான் யூஸ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெந்தயக்கீரை யூஸ் பண்ணுங்கள். இதோட சூப்பராக வந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து போட்டால் இதையும் நறுக்கி அது கூடயே வந்துட்டு சேர்த்துடலாம் நம்ம. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம திருப்பியுமே வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். அது கூட போட்டு இதை ஏன் நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து பிசைகிறோம் அப்படின்னா, இது எல்லா மாவு முன்னாடி நம்ம மாவெல்லாம் போட்டனால திருப்பியுமே நம்ம எல்லாத்தையும் ஒன்று கூடி இந்த மாதிரி வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. இது காரத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதிலே வந்து நீங்கள் பச்சை மிளகாய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் காரம் சாப்பிடுவோம் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி மிளகாய் தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் அடிஷ்னல் தான், உங்கள் விருப்பத்தை வந்து பொறுத்து தான். நான் வந்து இன்றைக்கி 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை, அதாவது ஒரு ஸ்பூன் அப்படின்னா அரை ஸ்பூன் வந்து இது காஷ்மீரி மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் வந்து நம்ம வீட்டு மிளகாய் தூளும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த காஷ்மீர் பொடி எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கலராக இருக்கும், அதுக்காக தான் வந்து இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணுறோம். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் அதையும் வந்து போட்டுக்கலாம். அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஜீரகம், நீங்கள் ஜீரக பொடி இருந்தது அப்படின்னா ஜீரக பொடியை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் பூண்டு வந்து நச்சு இதில் வந்து போட்டுக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பூண்டு வந்து போடலை, அதுக்கு பதிலாக நம்ம வந்து இன்றைக்கி வந்துட்டு பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கோம். இது பூண்டு போட்டிங்க அப்படின்னா பூண்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க, இல்லை துருவி கூட போட்டுக்கோங்க. ஏன்னா பூண்டு வந்து நல்லா நச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். முழுசாக போட்டிங்க அப்படின்னா அந்த வடை கூட அப்படியே முழுசாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அது மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் பணியாரக்கல்லை வந்து காய வச்சாச்சுங்க. பணியாரக்கல்லை காய வச்சு நல்லா எண்ணெயை வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஊற வச்சிங்க இல்லையா மாவெல்லாம் போட்டு அந்த உருளைக்கிழங்கு அதை வந்து எடுத்துட்டு நல்லா ஒரு உருண்டைகளாக பிடிக்கலாம். உருண்டை வந்து உங்களுக்கு பிடிக்க வந்து வராது. கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியோடு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உருண்டை வந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை எடுத்துட்டு நம்ம வந்து தட்டி லைட்டாக நம்ம கையில் இந்த மாதிரி தட்டிட்டு அப்படியே வந்து போட ஆரம்பிச்சலாம். அப்படி தாங்க நம்ம வடைகளை வந்து போடணும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், முதல்ல வந்து நீங்கள் வந்து எப்பயுமே பணியாரக்கல்லில் வந்து பணியாரம் சுட்டாலும் சரி, முதல்ல வந்து இந்த சுற்றி இருக்கிறது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பணியாரத்தை வந்து போட்டுருங்க. நடுவில் இருக்கிறது வந்து ஃபைனலாக வந்து போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நடுவில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஹீட் வந்து அதிகமாக இருக்கும், சுற்றி இருக்கிறதுல வந்து ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். அதனால நடுவில் போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே வந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நம்ம இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு போட்டாச்சு. அந்த அளவுக்கு நிறையா வந்து நம்ம வந்து போடாதனால ரெண்டு இது வந்து பேலன்ஸாகவே வந்து இருந்தது. அதனால நம்ம வந்து அதில் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டாச்சுங்க. ஏன்னா இது கூட நம்ம வெங்காயம் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயத்தையும் அது கூட வந்து போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றுனீங்கன்னாவே போதுங்க. இந்த ஆயிலே எவ்வளோ மிச்சம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து காட்டுறேன் பாருங்களேன். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சமாக ஆயில் இருந்தால் போதும், இந்த வடையை நம்ம எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி குறைவான அளவுகளில் நம்மளுக்கு எண்ணெய் இருக்கனால நம்ம தாராளமாக வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வடையை இந்த மாதிரி வந்து தட்டி வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அதாவது நல்லா சட்டி சூடாகிற வரைக்கும் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வடையை வந்து தட்டி போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து பெரட்டினீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். ஆனால் கொஞ்ச நேரம் வந்து வேகணுங்க. ஒரு 5 நிமிஷம் அது நல்லா வேக விடுங்க. அப்போனா தான், ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால நல்லா வேக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து வடை வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 2 மிஞ்சினால அதில் வந்து நான் வந்துட்டு 2 வெங்காயத்தை வந்து அதில் வந்து பொரிச்சாச்சு. அதிலேயே போட்டு அந்த எண்ணெயிலேயே போட்டு இப்போ நம்ம லைட் லைட்டாக வந்து திருப்ப வந்து ஆரம்பிச்சிடலாம் வடைகளை. 5 நிமிஷம் செண்டு தாங்க, கொஞ்சம் நேரம் எடுக்கும். நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த ஒரு திருப்பு திருப்பிட்டு 5 நிமிஷம், இன்னொரு திருப்பு திருப்பு 5 நிமிஷம் அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வடை வந்து ரெடி ஆயிரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயத்தை திருப்பி போட்டிங்க அப்படின்னா வெங்காயம் எல்லா சைடும் வந்துட்டு நல்லா வந்து குக் ஆயிரும். வடையை பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரொம்ப வளவலன்னு பேச நினைக்காதீங்க. இதில் உள்ள டிப்ஸ் எல்லாம் வந்து அப்படி, அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு வடையை வந்து நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் என்ன கம்மியாக உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் வந்து பண்ணி கொடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துட்டு நல்லா வந்து புரிஞ்சு வந்து வந்திருந்ததுங்க. சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்கு இல்லையா? இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஸ்டெப்பையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.